கூடியிருப்போர் அனைவருக்கும் வணக்கங்கள். அது இந்த தேர்தல் வருது தேர்தல் வருது ஜனங்க ஜாக்கிரதைன்னு karu neelam யூடியூப்ல ஒரு பாட்டு போட்டோம். அது தொடர்ச்சியாக எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. யுகபாரதி அவர்கள் எழுதினாரு, இமான் இசையமைச்சாங்க. அதை இப்போ யுகபாரதி சொன்னார் இல்லையா, அந்த பாட்டு எழுதி முடித்த உடனே எனக்கு பல நூறு பேர் எல்லா கட்சியிலிருந்தும் என்னைய பாட்டு எழுத கேட்டாங்க. அதில் ஒரு வரி ரொம்ப கவனிக்கணும் நீங்கள், நிறைய பணக்கட்டோட அப்படின்னு. யுகபாரதி என்ன செய்யணும்? ஓ தேர்தல் வருது தேர்தல் வருது ஜனங்க ஜாக்கிரதைங்கிறத யோசிச்சவன் நான் இல்லை, அதுக்கு டைரக்டர் ஒருத்தர் இருக்கான், இந்த பணக்கட்டை அங்கே கொண்டு போகணும்னு சொல்லணும்ல. எப்பொழுதுமே ஒரு டைரக்டர் எவ்வளவு சிந்திச்சாலும் கடைசியில் பணம் பூரா பாட்டு எழுதுறவனுக்கு தான் போய் சேருதுங்கிறதுக்கு யுகபாரதி ஒரு வாழும் உதாரணம். ஏன்னா இந்த யுகபாரதி முதல்ல வந்து தமிழக அரசுக்கு தெரியுமான்னு தெரில, அவர் ஒரு கலைமாமணி யுகபாரதி. இந்த பாட்டு எழுதினவர் ஒரு கலைமாமணி யுகபாரதி. மேடையில் பல பேர் தேசிய விருது வென்றவர்கள் இருக்க கலைஞர்களில். ஆனால் இந்த தேர்தல் ஏன் மிக முக்கியமானதாக இருக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து இது ஒரு தலைமுறைக்கான தேர்தல். இது பாராளுமன்றத்திற்கு யாரை அனுப்புகிறோம்னு முடிவு பண்ணுறோம் இல்லையா, அது ஒரு தலைமுறையவே நல்லா வச்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தேர்தலில் நம்ம வந்து ஜனநாயக முற்போக்கு கூட்டணி, திமுக காங்கிரஸ் கூட்டணி, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கூட்டணிக்கு வாக்களிச்சாதான் அடுத்த தலைமுறை பொழைக்கும் இந்த மண்ணில். நம்ம இந்த தேசத்தின் அழகு என்பது என்ன அப்படின்னா, யார் வேணாலும் எந்த சாமியை வேணாலும் கும்பிட்டுக்க, யார் வேணாலும் எதை வேணாலும் சாப்பிடு, யார் வேணாலும் எந்த உடை வேணாலும் உடுத்திக்க. இங்கே உடை வேற, உணவு வேற, கடவுள் வேற, கலாச்சாரம் வேற, பண்பாடு வேற, மொழி வேற. ஆனால் இத்தனையும் சேர்ந்து அவரவருக்கான ஸ்பேஸோட சந்தோஷமா வாழ்ந்த நாட்டுக்கு தான் இந்தியான்னு பேர் இருந்துச்சு இது வரையும். இப்போ புதுசாக ஒருத்தர் கிளம்பி என்ன நினைக்கிறான்னா, எல்லாருக்கும் மொத்தமாக ஒரு காவி கலர் அடிக்க முயற்சி பண்ணுறான், எல்லாருக்கும் ஒரு ட்ரௌசர் மாட்ட ட்ரை பண்ணுறான். பண்ணிட்டவன் என்ன சொல்கிறான், நாங்கள் தான் வந்து இந்தியன், நீங்கள் எல்லாம் ஆன்டி இந்தியன்கிறான். நம்மளை நம்ம தான் இந்தியன் ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம தான் இந்தியா ஒன்றா இருக்குன்னு நினைக்கிறோம். எல்லாரும் அவரவர் விருப்பப்படி வாழ்ந்துக்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ மேற்க பார்த்து கும்பிடு, நான் கிழக்க பார்த்து கும்பிட்றேன், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது கும்பிட்டுக்கிட்டா போதும், அதுதான் முக்கியம்னு சொல்கிறது நம்ம தான். அப்போ நம்ம தான் இந்தியா வாழ வைக்கிறோம், நம்ம தான் இந்தியன், அவன் பூரா ஆன்டி இந்தியன். அவன் என்ன செய்வான்னா அவனுடைய குறைகளை குற்றத்தை முதல்ல நம்ம மேலே தூக்கி சொல்லுவான். அந்த மாதிரி அந்த ஆன்டி இந்தியன்கள் மறுபடியும் வந்துடவே கூடாதுங்கிறதுக்கான முக்கியமான தேர்தல். அதனால தான் நான் சொன்னேன் தலைமுறைக்கான தேர்தல் அப்படின்னு.
su venkatesan அவர்கள் வந்து நான் 1ஆம் தேதி அவரோட 1ஆம் தேதி தான் நினைக்கிறேன், 1ஆம் தேதி அவரோட தேர்தல் பரப்புரைக்காக ஜெயந்திபுரத்தில் சுற்றும்போது பெரிய ஆச்சரியம் இருந்துச்சு எனக்கு. எல்லா வீடுகளில் இருந்த பெண்களும் வெளியே வந்து சு வெங்கடேசனை பார்த்து முகமலர சிரித்து, ஒரு வேட்பாளனை பார்த்து முதல்ல பயப்படாமல் இருக்கணும்ல பொம்பளை எல்லாம், அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஆமாம், பொள்ளாச்சி மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி கூட்டம், ஒரு கூட்டணி கூட்டத்துக்கு இவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்கிறதா இந்த கூட்டணி மேலே பெண்கள் வச்சிருக்க மரியாதை. இல்லை, அதாவது எவன் கேடு நடத்தினா அதை நம்பி நம்ம வெளியே போக முடியலைங்கிறதெல்லாம் அடுத்து. இந்த நாட்டுக்கு முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து துடிச்சிருக்க வேண்டாம் ஒருத்தருக்கு. இல்லை இல்லை, சம்மந்தப்பட்டவன் ஆளுங்கட்சி, சம்மந்தப்பட்டவன் எதிர்கட்சி, சம்மந்தப்பட்டவன் நடுக்கட்சினே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எவனா இருந்தா என்ன, பண்ணவன் கேடு செஞ்சவன் அவனை போய் அடிக்கிறதுக்கான வேலைக்கு வேட்டியை கட்டிட்டு முன்னாடி வர வேண்டிய முதலமைச்சர் அதை இல்லாமல் சட்டம் தன் கடமையை செய்யும்னு அருளாசி வழங்குறாரு. அப்ப இந்த நாட்டின் பெண்களை தன் வீட்டின் பெண்கள் போல எண்ணாத ஒருத்தர் வந்து முதலமைச்சராக இருப்பார்னா அதை விட அவமானமும் அசிங்கமும் நமக்கு வேற எதுவும் கிடையாது. இந்த அசிங்கத்தை பொறுத்துக்கிறதுனால தான் அவங்க அசிங்கத்துடைய அதை விட அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு மேலே மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எதையாவது ஒரு இடத்துல கண்டிக்கணும்ல, அப்படி ஒரு கண்டிப்பே இல்லை. நான் தமிழகம் பூரா போகிறேன் இந்த கூட்டணிக்கு வந்து வாக்களிக்கணும்னு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்வது முக்கியம் இல்லை, அதை மட்டும் சொல்லிட்டு விட்டா குழப்பமாயிரும். அதைத்தான் நந்தலாலா ரொம்ப விளக்கி விலாவரியா சொன்னார். பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட்டணிக்கு வாக்களிக்க கூடாது என்று தமிழகம் முழுமையும் முடிவெடுத்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் எல்லோரும் நம் பேச்சை ஏன் தெரியுமா ஆர்வமாக கேட்க வர்றாங்க? நான் ஒருத்தருக்கு போடணும் முடிவு பண்ணி வச்சிருக்கேன், அந்த ஆளை தான் நீ சொல்றியான்னு பார்க்கறதுக்கு தான் வந்து நிற்கிறான் அவ்வளோ பேரும். அதுக்கு தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் இங்கே வந்து மதுரையில் நிற்கிறது இல்லையா? எப்பொழுதும் மக்கள் அப்படித்தான் ஒரு முடிவு எடுத்துட்டு மேடையில் பேசுகிறவன் நம்ம நினைக்கிறத சொல்றான்னா சரின்னு சிரித்து கேட்டுக்குவான் மக்கள். அப்போ இந்த கூட்டணியை பற்றி தமிழகம் முழுவதும் பேசும் பொழுது எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, modi அவர்களை பற்றியும் மத்தியில் ஆட்சி நடந்ததை பற்றியும் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அங்கங்கே கைதட்டுவாங்க. பேச்சை முடிச்சுட்டு தமிழகத்தின் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பிச்சோன்னா கூட்டமே சிரிக்கும், மொத்த கூட்டமும். எனக்கு தெரிஞ்ச ஒரு முதலமைச்சர் பதவி இப்படி சிரிப்பா சிரிக்கிறது தமிழ்நாடு பூரா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். அது கடைசி வரையும் அவருக்கு கவனத்துக்கு வரவே மாட்டேங்குது. அதாவது செலக்டிவ் அம்னீஷியாம்பாங்கல்ல, அது அவருக்கு அதுதான். அது நீங்க என்னைக்காவது எதுக்காவது ஒரு ரியாக்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? எல்லாத்துக்கும் திரும்பி ஒரு பர்பஸை விளம்பரம் மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்காரு. ஏன்னா அவரை பொறுத்தளவில் எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துக்க போறான், நம்ம கையில என்ன இருக்கு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இப்ப மேல இருக்கவனை கீழே இறக்க போறோம், தன்னால கீழே இருக்கவனு கீழே இறங்குவான் இல்லையா? மேல இருக்கவனை கீழே இறக்க வேண்டிய கட்டாயம். இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்முடைய பிரதமர் modi அவர்கள் வந்து ரொம்ப பணிவா நயந்து, நாங்கள் வந்து இந்து, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னு வேறுபாடே பார்த்ததில்லை. யார் இவர்?
சொல்லும் போது அவருக்காவது வெக்கமா இருக்க வேண்டாமா? என்னடா நம்ம இதுவரை பொய் சொன்னோம் பரவாயில்ல, தேர்தல் நேரத்துலையும் பொய் சொல்றோமே, சிரிக்குமே இந்த நாடுன்னு நினைக்க வேண்டாம் அவரு. நான் வேறுபாடே பார்த்தது இல்லை, எல்லாருக்குமே நான் பிரதமராக தான் நடந்திருக்கேன். இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் காலத்தில் ஒரு முகம் காட்டுறான் பாருங்க, அது அவன் முகமே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 5 ஆண்டுகளில் இந்த தமிழகத்தை மட்டும் நீங்கள் பொறுப்பு எடுத்துக்கங்க, தமிழகத்தில் எந்த பாரதிய ஜனதா கட்சி ஆளை பார்த்தாலும் அவர்கள் எல்லோரும் எல்லா தொலைக்காட்சி விவாதங்கள்லையும் ஒரு காவிச்சட்டையை போட்டு போட்டு உட்காருவாங்க. அது சிபி ராதாகிருஷ்ணன் தொடங்கி கடைசி ஆள் வரைக்கும் எல்லாரும் காவிச்சட்டை போட்டு உட்காருவாங்க. இப்போ யாராவது காவிச்சட்டை போட்டு மேடையில் பேச அவ்வளோ பேர் வெள்ளை சட்டைக்கு மாறிட்டான். தேர்தல் முடிஞ்சோன்னு மறுபடியும் காவிச்சட்டை எடுத்து மாட்டுவான். இப்போ ஒரு தடவை சொல்லேன், பெரியாரை நான் செருப்பால் அடிப்பேன்னு, periyar சிலை உடைப்பேன்னு சொல்லேன், ஈவேரான்னு சொல்லேன். ஒரு தடவை அவசரமா அண்ணாவையும் பெரியாரை தூக்கி வெக்க கேட்டவங்களாம் உங்க பேனர்ல வச்சுக்கிறீங்களே, உங்களுக்கு அவமானமா இருக்க வேண்டாமா? பின்னாடி இருந்து periyar துப்புவாரேடா, வச்சிருக்க மேடா அவருன்னு. அப்ப இவன் ஓட்டு வாங்குவதற்கு எந்த நாடகமும் நடிக்க தயாராயிருவாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து வியக்கிறது. நம்மளை விட பிரமாதமான நடிகனாக இதை நம்ம கத்துக்கிட்டணும். ஒருத்தன் குனிஞ்சு தவழ்ந்து பெஞ்சுக்கு கீழே போய் சந்தோஷமா வந்து மேலே ஏறி உட்கார்ந்துட்டாரேடா, இது நமக்கு தெரியலையேங்கிறதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுகவுக்கு இருக்க போட்டியே. நீ அதிமுக கூட்டணி வந்து மசூதிக்கு இருக்க பள்ளிவாசல் தெருக்களுக்கு ஓட்டு கேட்டு போனால் மக்கள்லாம் துரத்துறாங்களே அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் அதிமுக போய் பாரதிய ஜனதா கட்சியோட சேர்ந்தா உன்னை என்ன கொஞ்சுவாங்களா மடியில வச்சு துரத்தான் செய்வாங்க. அப்ப இந்த நாடு வந்து இந்த தேர்தல் வருது பாட்டு வந்து யுவபாரதி நானும் எழுதுவது அப்படின்னு நினைக்கும் போது என்ன நினைச்சோம்னா, மக்கள் நம் மக்கள் இருக்காங்கல்ல, இன்னும் மக்களிடம் பெருவாரியா பெரிய கருணை உள்ள இருக்கு. என்ன நடந்தாலும் அதை மறப்பதற்கும் மன்னிப்பதற்கும் அவர்கள் தயாராக இருக்காங்க. கடைசியாக போன வாரம் என்ன நடந்துச்சுங்கிறது அவங்களுக்கு பிரச்சனை. அப்படி இருந்துடக்கூடாது. 5 ஆண்டு காலமாக என்ன நடந்துச்சுன்னு இந்த நாட்டுக்கு சொல்லிடணும்னு நினச்சி தான் அந்த பாட்டை பண்ணோம். என்னவெல்லாம் நடந்துச்சு ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா முதல் நம்முடைய பிரதமர் அவர்கள் வந்து இந்த நாட்டில் பாராளுமன்றத்துக்குள்ளே போகும்போது படியை முத்தமிட்டுட்டு மேலே ஏறினார். நம்மெல்லாம் வியந்தோம், என்னடா ஒரு வயசானவன் ஆனால் குனிஞ்சு படியெல்லாம் முத்தமிட்டு இவ்வளவு பணிவாக உள்ளே போறாரே, நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோமோ, வாஜ்பாய் மாதிரி இவரும் வந்து ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி தானோ, என்ன இது சொல்லி கொடுத்தே இருக்காங்க நமக்கு எப்போ பார்த்தாலும். அது எப்படா ரைட் மேன் ஒரு ராங் பார்ட்டியில் இருந்தாலே ராங் மேன் தானே, ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டியா என்ன, அவர் வந்து கொள்ளையடிக்கிற கூட்டத்தில் இருக்காருப்பா, ஆனால் அவர் நல்லவர் இருப்பாங்கிற மாதிரி அந்த மாதிரி அப்படி நம்மளும் நினச்சோம். ஆக இவர் படியில் ஏறி முத்தமிட்டெல்லாம் உள்ளே போறாரு. நான் அவர் மேலே நின்று திரும்பி பார்த்து, நான் மீண்டும் 5 ஆண்டு காலம் கழிச்சு உங்ககிட்ட வருவேன், வாக்கு கேட்டு வருவேன், அப்போ கையில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வருவேன்னாரு. ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோட வருவேங்கிறாரு. 5 வருஷம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்து நான் இந்த நாட்டின் சவுக்கிதாருங்கிறாரு, நான் இந்த நாட்டின் காவலாளிங்கிறாரு. ஏன்பா அதுக்கு தான் நாங்கள் வேற ஆள் வச்சுக்கிறோமேப்பா, உன்னை பிரதம மந்திரி அனுப்பிச்சா நீ வந்து ஏன்பா காவலாளி போஸ்ட்டை பிடுங்குற?